ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யாருக்காவது ஃபோன் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு கேட்குற வார்த்தை நான் பிஸியாக இருக்கேன்ப்பா. நம்மளுக்கு யாராவது ஃபோன் பண்ணாலும் நம்ம சொல்கிற வார்த்தை பிஸி. யாரை பாரு பிஸியாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஈஸியாக ஒரு குக்கிங் டிப்ஸ் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். புளி பேஸ்ட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னப்பா இது புளி பேஸ்ட்டு தானேன்னு சொல்லுவீங்க. ஆனால் இது புளி பேஸ்ட்டு தாங்க. இதனாலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய டைம் வந்துட்டு எடுக்குது சமையல் பண்ணும்போது. புளியை ஊற வைக்கணும், அதை ரெண்டு மணி நேரம் ஊறுற வரைக்கும் வெயிட் பண்ணணும், அப்புறம் கரைக்கணும். கரைச்சி குழம்புல ஊற்றுனோம்னா அதில் கொஞ்சம் புளி தண்ணி மீதி ஆகிடும். அதை என்னப்பா பண்ணலான்னு யோசிக்கணும். இது எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு இந்த மாதிரி பண்ணுங்கள். குக்கிங் டைமும் நிறையா சேவ் ஆகும். வாங்க எப்படி குயிக்காக புளி பேஸ்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இரநூறு கிராம் அளவுள்ள புளியை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் பச்சை தண்ணியிலேயே ஊற வச்சிங்கனாவே ரெண்டு மணி நேரத்தில் நல்லா வந்துட்டு புளி வந்து தண்ணியில் ஊறி இருக்கும். இரநூறு கிராம் அளவுள்ள புளி நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ புளி தேவையோ அந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. ரெண்டு மணி நேரம் கழித்து கையிலேயே நல்லா கரைச்சிங்கன்னா அழகாக புளி கரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமேட்டு ஃபில்டரில் நல்லா அதோட ஓடு, கொட்டை, மண் எல்லாம் போகிற மாதிரி ஃபில்டர் பண்ணி புளி தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி விட்டு கரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைங்க. நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா இந்த மாதிரி புளி தண்ணி கொதிக்க விடும்போது நிறைய டைம் எடுக்கும் புளி சுண்டி வர்றதுக்கு. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா சீக்கிரமாக சுண்டி வந்துடும். அதுக்கப்புறமேட்டு அந்த புளி தண்ணியை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க மீடியம் ஃப்ளேமில். புளி வந்துட்டு நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா கொஞ்சம் கெட்டியாகிற ஸ்டேஜுக்கு வரும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ நான் சாம்பார் பண்ணினேன். இதே புளி பேஸ்ட்டையே எடுத்து கொஞ்சமாக சாம்பாரில் விட்டுட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நம்ம புளியை முன்னாடியே நம்ம கொதிக்க வச்சிடுறதுனால அதில் பச்சை வாசனையும் போயிடுது. நீங்கள் நல்லா மூணு மாதம் வரைக்கும் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ரெஃப்ரிஜிரேட்டில் வச்சு ஸ்டோர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ சட்னிக்கு, குழம்புக்கு, சாம்பார், ரசம் எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் விட்டிங்கனாவே போதும். நல்ல புளிப்பு தன்மையாகவும் இருக்கும். ஏன்னா நல்லா நம்ம கெட்டியாக இதை காய்ச்சி வச்சிட்டதுனால. இப்போ சாம்பாரில் பாருங்கள், நான் விட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கல. விட்ட உடனே ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இந்த புளி பேஸ்ட்டு நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ ஏர்டைட் பாக்ஸ்லேயோ போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு வேணுங்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பாக்ஸில் நம்ம ஒரு டப்பா அளவுக்கு புளி தண்ணி எடுத்திருந்தோம். இப்போ நல்லா சுண்டி நம்மளுக்கு கால்வாசி அளவுக்கு தான் வந்திருக்கு. இதுவே பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு மாதத்துக்கு தாராளமாக வரும். அதனால் நான் இந்த அளவு தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலுக்கும் ஒரு சப்ஸ்கிரைபை போட்டுருங்க. Bye, take care.